வணக்கம் அன்பு வாடிக்கையாளர்களே, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சேலத்தின் செல்லம் ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸ் பட்டு பிரிவில் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சொர்ண வஸ்திரா. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப பழமையான ஒரு மாடல். இது புராதனமான ஒரு பேர் இது. இந்த சொர்ண வஸ்திராங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தங்க குவியல் வர மாதிரி டிசைன். பார்டர்ல பாருங்க, ரொம்ப அழகான ஒரு வேலைப்பாடு. முந்தானையிலையும் பாருங்க, ரொம்ப ஒரு கொடிமலர், கொடிமலரும் சொர்ண வஸ்திராவும் ரெண்டு கலந்தது இது. ரொம்ப நல்ல கொடிமலர், நல்ல கொடி படர்ந்திருக்கிற மாதிரி ஒரு புது மாடல் இது. இதுல மூணு விதமான ஒர்க் வரும். ஃபர்ஸ்ட் பிளைன் ஒர்க்கு, அதுக்கு மேல ஜரி ஒர்க்கு, அதுக்கு மேல நீம் ஜரி ஒர்க்கு. நீம் ஜரி வந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் இது. நீம் ஜரி ஒர்க்ல வந்து நீம் ஜரி வித் கோல்டன் ஒர்க்ல வந்து ரொம்ப புதுசாக கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன், பிளைன்ல வந்து ஒர்க் பண்ற மாதிரி நல்ல வசதியான ஒரு புடவை இது. மிஸ் பண்ணாதீங்க.